Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு இலங்கை முறைப்படி தட்டு தான் செய்ய போகிறேன். அதாவது நல்ல காரசாரமான மொறுமொறுப்பான தட்டை தான் இது. வந்து நீங்கள் வார வருஷத்துக்கு தமிழ் புத்தாண்டுக்கு ஏர்லியாகவே செய்து வச்சிட்டிங்கன்னு சொன்னால் ஒரு மாதமானாலும் பழுதாகாது, அப்படியே இருக்கும். ஒரு மாதத்துக்கு மேலே நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். இந்த மொறுமொறுப்பான இந்த காரசாரமான தட்டையை எப்படி செய்யலாம்ன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த தட்டை செய்கிறதுக்கு இந்த கப்பில் தான் நான் எல்லா பொருட்களையும் எடுத்திருக்கிறேன். ஒரு கப் உளுந்து எடுத்து, அதாவது பாதியாக உடைச்ச உளுந்து எடுத்து ஒரு மூன்று மணி நேரம் ஊற வச்சு நல்லா வடித்து எடுத்து வச்சிருக்கிறேன். அதை வந்து ஒரு பாத்திரத்திலேயோ ஒரு இதுலேயோ போட்டுக்கொள்ளுங்க. அதோட சேர்த்து ஒன்றரை கப் அவிச்ச கோதுமைமா, ஒரு கப் உளுந்துக்கு ஒன்றரை கப் அவிச்ச கோதுமைமா, ஒன்றரை கப் அவிக்காத கோதுமைமா, ஒன்றரை கப் ஒன்றரை கப் தான் போட்டிருக்கிறேன். இந்த அளவே நீங்கள் செய்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக வரும் தட்டை. அதோட சேர்த்து ஒரு மேசக்கரண்டி பெருஞ்சீரகம், குட்டி குட்டியாக கட் பண்ணின கறிவேப்பிலை, ரெண்டு தேக்கரண்டி உப்பு, ரெண்டு தேக்கரண்டி வெட்டுத்தூள், ஒரு மேசக்கரண்டி தனி மிளகாய்த்தூள் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதோட சேர்த்து கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு விடுங்க. நான் பெருங்காயத்தூள் போடுறத வீடியோ எடுக்க மறந்துட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏண்டா உளுந்து எல்லாம் கொஞ்சம் வாய் பண்ணுற வடிவாக பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டிங்கன்னா வயிறு பிரச்சனையானாக்களுக்கு நல்லா நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து கையாலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா எல்லாம் நல்லா சேர்ந்து இருக்கும். அதனால தான் நான் கையாலையும் திரும்ப மிக்ஸ் பண்ணுறேன். இந்த தட்டை வடையை செய்து வச்சிட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. பிள்ளைகளுக்கு தேவையான நேரம் எடுத்து கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. ஈவினிங் ஸ்நேக்காகவும் நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ வந்து ஒரு கப் தண்ணி எடுத்துக்கணும். உழவு மாவும் பிசைகிறதுக்கு ஒரு கப் தண்ணி எடுத்துக்கணும். எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போ மாவில் தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. ஒரே அடியாக தண்ணியை விடாதீங்க. விட்டிங்கன்னா கூழாக போயிடும். கூழாக போனால் தட்டை சரி வராது. அதனால நான் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு நல்லா ரொட்டி பருவத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். கூலாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் டைட்டாக இருக்கணுமா, அப்போ தான் நல்லா இருக்கும். நம்ம தட்டை போடக்குள்ள வெடிக்காமல் உதிராமல் தட்டை நல்லா வடிவாக வரும் உங்களுக்கு. இங்கே இதே மிதத்தில் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தட்டை அழகாக வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு காட்டுறேன்னு பாருங்கள். நல்லா உருண்டையாக இப்படி இப்படி இருக்கணும். நீங்கள் இந்த அளவில் பதத்தில் இருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். சரியா ரொட்டி பதத்துக்கு எடுத்துருக்கிறேன்.
இப்போ வந்து நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு வைக்க போகிறேன். எந்த மாவை செய் உருட்டி எடுத்தாலும் நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு வைப்பேன். எல்லாம் நல்லா ஊறி வாரத்துக்காக ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அரை மணி நேரத்துக்கு பிறகுதான் நான் செய்கிறேன். இப்போ வந்து நான் ரொட்டி மேக்கர் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து உருட்டுக்கட்டிலேயும் உருட்டி செய்யலாம். நான் வந்து கொஞ்சம் எனக்கு இது இருந்த வழியாக ஈஸியாக இருக்குமென்ற வடிவாக இதால் செய்தேன். நான் நல்லா கொஞ்சம் ஒயில தடவிட்டு இருக்கிற ஆட்கள் இதில் செய்யுங்க, இல்லாட்டி உருட்டுக்கட்டையில் போட்டு உருட்டிட்டு செய்யுங்க. நல்லா ரெண்டு பக்கம் ஒயில தடவி கொள்ளுங்க, ஏனெண்டா ஒட்டாது. ஒயில் ஒயில தடவினீங்கன்னு சொன்னால் அந்த கல்லில் வந்து ஒட்டாமல் வடிவாக வரும் கலண்டு. இப்போ வந்து நான் மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்க, கையால் இப்படி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போதான் நமக்கு மா வந்து நல்ல வடிவாக உங்களுக்கு தட்டை வரும். நமக்கு பிரியாமல் எண்ணெயில் போட்டு பொரிக்கக்குள்ளே பிரியாமல் நல்ல வடிவாக அப்படியே வரும். பாருங்க, நல்லா உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. உருட்டி எடுத்துட்டு இந்த ரொட்டி மேக்கரில் போட்டு ரெண்டு மூணு அமர்த்தி எடுத்தீங்கன்னா வடிவான ரவுண்ட் ஷேப்பில் வரும். எடுத்துட்டா அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் வரும். ஆனால் இதுக்கு நமக்கு வடிவ ரவுண்ட் ஷேப்பில் வரணுமென்ற அவசியம் இல்லை. கீழே போட்டு சும்மா உருட்டியும் நீங்கள் நம்ம கட் பண்ணித்தான் போட போகிறோம் ரவுண்டாக. அதனால் நல்லா ரவுண்டாக வரணுமென்ற அவசியம் இல்லை இதுக்கு. பாருங்க, இந்த டம்ளர் தான் எடுத்துருக்கணும். எல்லா வீட்லேயும் டம்ளர் இருக்கும். இப்படி இல்லாத ஆட்கள் சின்ன ஒரு கோப்பையும் வச்சு நீங்கள் அமர்த்தி எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா நான் இப்போ அந்த கப்பில் தண்ணி எடுத்த கப் அதுலேயும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். என்ன எது இருக்குதோ அதை எடுத்து அதை எடுத்து நீங்கள் ரவுண்டாக ஒரு சின்ன ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு தட்டை எந்த அளவுக்கு ரவுண்டாக வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து மூன்று தட்டை இதில் வெட்டி கட் பண்ணி எடுத்தேன். நான் நீங்கள் பெருசாக போட்டு உருட்டி எடுத்தீங்கன்னா பெருசாக வரும். ஒரு இடத்துல ஒரு அஞ்சாறு எடுக்கலாம், அதோட கூடவும் எடுக்கலாம். பெருசாக உருட்டி எடுத்தீங்கன்னா இப்படி கணக்கு செய்து வச்சுட்டீங்கன்னா வார வருஷத்துக்கு உங்களுக்கு வாராக்களுக்கு வீட்டில் வீட்டுக்கு வாராக்கள் விசிட்டர்ஸுக்கு இல்லை உங்களுக்கு வீட்டில் உள்ள ஆட்களுக்கு அப்படியே ஈவினிங் ஈவினிங் டைமில் ஒரு மாலை நேர சிற்றுண்டியாக ஒரு பிளேன் டீ டீயை போட்டு கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மொறு மொறுப்பாக நல்லா காரசாரமாக. இதை பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நான் காட் எடுத்து பொரிச்சிட்டு காட்டுறேன். இப்போ வந்து ஒரு அகலமான சட்டியை அடுப்பில் வச்சுக்கொள்ளுங்க. இது ஒயில ஒரு அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க. இப்போ ஒரு துண்டு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய் கொதிச்சிட்டாண்டு. இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. கீட்டை வந்து மீடியத்துக்கும் லோவுக்கும் வச்சுக்கொள்ளுங்க, இல்லாட்டி கருகி போயிடும் தட்டை. இப்போ போட்டுட்டு நல்லா மாறி மாறி ரெண்டு பக்கமும் போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தட்டை ரெடி ஆயிரும். எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு காட்டுறேன்.
இந்த பொரிக்கக்குள்ள உங்களுக்கு இந்த இந்த கொதிக்கிற ஆயில் வந்து நல்லா அமர்ந்து போகும் பாருங்க, அந்த பபிள் வரும். அமர்ந்து போகணுன்னா உங்களுக்கு Thattai வந்து ரெடி ஆயிட்டுன்னு அர்த்தம். அப்போ இறக்கி கொள்ளலாம். நீங்கள் அது கருக விடக்கூடாது. ஒரு அளவான கலரில் ஒரு லைட் ப்ரௌனில் இறக்கி கொள்ளுங்க. தட்டையெல்லாம் ஒரு ஒரு பிளேட்டில் ஒரு டிஷ்யூவை போட்டுட்டு டிஷ்யூவில் இறக்கி கொள்ளுங்க. அப்போ மிச்சம் இருக்கிற ஆயிலெல்லாம் அந்த டிஷ்யூவில் போயிடும். நான் எப்பவும் சொல்கிற ஒன்று தான், எப்பவும் டிஷ்யூவை போட்டு இறக்கணும்னா ஆயிலெல்லாம் டிஷ்யூவில் போயிடும். அப்போ ஆயில் இருக்கா ஆயிலாக இருக்காது. இப்போ வந்து பாருங்க, நான் முன்னுக்கு போடுறதை காட்டலை, இப்போ போடுறதை காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் தட்டையை வீட்டில் இலகுவாக செய்து கொள்ளலாம். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செய்து கொள்ளலாம். பண்டிகை காலங்களுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் பாட்டிகளுக்கும் நீங்கள் கடைகளில் வாங்காமல் வீட்டிலே இலகுவாக செய்து கொள்ளலாம். வீட்டில் செய்கிறது நல்ல ஹெல்த்தியாக இருக்கும் கடையில் வாங்குறத விட. செய்துட்டு ஒரு பாஸ்கெட்லேயோ ஒரு கண்டெய்னர்லேயோ போட்டு நீங்கள் காற்று போகாமல் அடைச்சி வச்சுட்டு தேவையான நேரம் எடுத்து சாப்பிட்டு கொள்ளலாம். நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். உங்களுக்கு உரைப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டு செய்து கொள்ளுங்க. நான் ஒரு மீடியம் இதுதான் அளவு தான் போட்டு நான் உரைப்பு உரைப்பாக இருந்தால் தான் அது நல்லா இருக்கும் இந்த Thattai. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.